இந்த நிலத்தில் திராவிடம் திராவிடம் என்கிற கோட்பாடு என்ற ஒரு தத்துவ நிலைப்பாடு சித்தாந்தம் ஏன் வருகிறது? முதலில் இந்த திராவிடம் என்கிற சொல் அது எங்கிருந்து வருகிறது? அது எந்த மொழி சொல்? இதை எல்லாரும் பிள்ளைகள் கவனத்தில் எடுத்து. இந்த சொல்லே சமஸ்கிருத சொல். சமஸ்கிருதம் என்பது பிராமணர்களுடைய தாய்மொழி. அவர்களுடைய மொழியில் இருக்கிற ஒரு சொல்லை எடுத்து அவர்களையே எதிர்ப்போம், அவர்களுக்கு எதிரானது என்று கற்பிப்பது எவ்வளவு பெரிய வேடிக்கையானது என்பதை அறிவு சமூகம் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த திராவிடம் என்கிற சொல்லையே கால்டுவெல் போப் மனுஸ்மிருதியில் இருந்துதான் எடுத்தேன் என்று சொல்கிறார். உங்களுக்கு தெரியும் மனுஸ்மிருதி யாருடைய நூல் என்று. ஆரியம் திராவிடம் இரண்டு சொல்லுமே ஐரோப்பியர்கள் இந்த நிலத்தில் பயன்படுத்தியது. ரெண்டுமே வடபுலத்தில் ஆரியம், தென்புலத்தில் திராவிடம் என்று. இந்த திராவிடம் என்பது என் அன்பு பிள்ளைகளே, என் அருமை பெற்றோர்களே, வடபுலத்திலிருந்து தென்புலத்திற்கு நகர்ந்து வந்த பிராமணர்களை குறிப்பதுதான் இந்த திராவிடம். பஞ்ச திராவிடர் என்றுதான் சொல்வார்கள். இது பஞ்ச திராவிடம். இன்றைக்கும் நம்முடைய தாத்தா உ வே சாமிநாதர் ஐயரை, ஞான சம்பந்தரை திராவிட சிசு என்றுதான் சொல்கிறார்கள். இப்போது கூட இப்போது கூட காஞ்சி சங்கர மடத்திற்கு ஒரு இளைய மடாதிபதியை தேர்வு செய்திருக்கிறார்கள். அவர் பெயர் டிராவிட் என்றுதான் முடியும்.